அது ஒரு பஸ் போகுது பார்த்தீங்களா? 500 பாருங்க, இதோ ஒரு 500, இதுவும் 500. தாம்பரத்துலேருந்து செங்கல்பட்டு வண்டி போயிட்டுருக்குங்க. இதோ ஒரு 500. அப்படியே பாருங்கள், நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். எல்லாமே 500 ரூபா. இதோ பாருங்க, இதோ ஒரு பஸ் 500. அப்படியே பாருங்கள், இன்னொரு வெயிட் பண்ணுங்கள். இதோ வருங்க, இதோ ஒரு 500, இதோ ஒரு 500 போகுதுங்க. இது வந்து தாம்பரத்துலேருந்து செங்கல்பட்டு போகுதுங்க. ஓகேங்களா? நீங்கள் ஒரே ஒரு நிமிஷம் தான் இந்த வீடியோ ஓடி இருக்கும். இந்த ஒரே நிமிஷத்தில் 6 வண்டி ஒரே நேரத்தில் பாஸ் ஆகுது. அப்போ வந்து பஸ்ஸு பயணிகளுடைய நிலைமையை கொஞ்சம் பார்த்துக்குங்க. பயணிகள் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ஒரே நிமிஷத்தில் 5 பஸ்ஸு 6 பஸ்ஸு வந்து ஒரே நேரத்தில் போகுது. அப்போ மக்கள் வந்து எவ்வளோ அவதிப்படுவாங்க பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ஒரு மணி நேரத்துக்கு பஸ் இருக்காது. பின்னாடி ஒரு பஸ் வருது, அதுவும் 500. அந்த பஸ்ஸும் 500. 7 பஸ்ஸு ஒரே நேரத்தில், 7 பஸ்ஸு வந்து ஒரே நேரத்தில் வந்து போகுது. ஒரே ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் கேப்பில் 7 பஸ்ஸு ஒன்றா ஓட்டி போயிட்டு எடுத்து போனால் அதுக்கப்புறம் வந்து பஸ்ஸு இருக்காது. பசங்க பயணிகள் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. இன்னும் கூட வரும்னு நினைக்கிற பஸ்ஸு தெரில. 7 பஸ்ஸும் ஒரே 2 நிமிஷத்தில் 7 பஸ்ஸு பயணிக்குது.
ஒன்றன் பின் ஒன்றாக எப்படி அணிவகுக்குதுன்னு பாருங்கள்.
எல்லாம் பார்க்கலாம். எல்லா 500ம் இப்போ தான் போய் நிற்குது. இதோ ஒரு பஸ் போகுது. எத்தனை பஸ்ஸுன்னு நீங்களே கணக்கு பண்ணிக்கோங்க. ஒரே நேரத்தில் இத்தனை பஸ்ஸை இயக்கினா
ஒரு 10 நிமிஷத்துக்கு இடைவெளி விட்டு கூட ஒரு பஸ்ஸு இயக்கலாம். இந்த மாதிரி இயக்கிறதுனால எவ்வளோ பயணிகள் வந்து கஷ்டப்படுவாங்க. இதை வந்து முறையாக இயக்கிறதுக்கான வேலையை இந்த அரசாங்கம் செய்ய வேணும். மக்கள் வந்து இந்த பஸ்ஸுங்கெல்லாம் போன பிறகு இன்னும் ஒரு 1 ஹவருக்கு பஸ் இருக்காது. இதுக்கான மக்கள் எவ்வளோ பாடுபடுவாங்க, கஷ்டப்படுவாங்க.